கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கோயில் இருக்குது, தொங்கி விழுகுது. இதுக்கெல்லாம் நீங்கள் புறணமைப்பு சொல்லி இந்த கோயிலோட இதெல்லாம் ஸ்டேட் ஆர்கியாலஜியில் கொடுக்கறத விட்டுட்டு நான் பண்ணுறேன்னு சொல்லி இந்த அறநிலைத்துறை என்ன செய்கிறாங்க? ஸோ கோடிக்கணக்கான பணம் இருக்குது. மிஸ்டர் ஸ்டாலின் தானே சார் பேர் சொன்னீங்க யாரோ, அவர் கையில் சிஎம் ஃபண்ட் இருக்குது, சிஎம்மோட ஃபண்ட் இருக்குது. கவர்மெண்ட் கிராண்டெல்லாம் விட்டுருங்க, அவர் ஃபண்டில் மட்டும் நூறு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க டொனேஷன். அவர் பணம் இல்லை, டிஎம்கே பார்ட்டி பணம் இல்லை, அவரோட ஃபாதர் மிஸ்டர் கருணாநிதி கொடுத்த ஃபண்டெல்லாம் கிடையாது, ஜெயலலிதா மேடம் கொடுத்த பணம்லாம் கிடையாது, எல்லாம் பிரைவேட் ஆள் கொடுத்துருக்க பணம் நூறு கோடி போட்டு இல்லாமல் ஒரு தனி ஒரு பிஸ்னஸ் மேன் மூணு நூற்றி நா மூணு கோடி நாற்பது லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த அறநிலைத்துறை ஆட்டி படைக்கக்கூடிய சட்டம் இருக்கு இல்லையா, அந்த சட்டம் கவ அந்த கமிஷனரை சர்வாதிகாரியாக ஆக்கி வச்சிருக்கு. அர்ச்சகருக்கு மாச கூலி எவ்வளோனா ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்கன்னா கவர்மெண்ட்ல. ஏன் உன் டிரைவருக்கு கூட, சிஎம் டிரைவருக்கு, மினிஸ்டர் டிரைவருக்கு கூட.
அறநிலையத்துறை இவ்வளவு சிறப்பாக செயல்படுதுன்னு ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்காரு.
மிஸ்டர் ஸ்டாலின் சொல்லுங்க சார், கேஸை போட்டுருவாங்க மேலே, உள்ள பிடிச்சி வச்சிருவாங்க.
அவ்வளவு சொல்றப்ப அப்புறம் நீங்க எப்படி கோவில்களுக்கு எப்படி பாதுகாப்பு இல்லை இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க?
சார் சார் வந்துட்டேன்.
சிலைகளுக்கு
இல்லை, கோயில்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா சார் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன், தனிப்பட்ட ஒரு மனுஷன் என்கிட்டயெல்லாம் விட்டுடுங்க. அவரை நான் ஏற்கனவே சார்ட்ட சொல்லி கூப்பிட விட்டேன். யாரோ ஒரு ஆள் சார், அவர் முகத்தை கூட நான் பார்த்ததில்லை, தெய்வ சத்தியம். மூணு பேரை பார்க்குறேன். ஒரு ஆளை கொஞ்சம் கொஞ்சம் நேரம் டிவியில் வர்றாரு, யூடியூப்பில் வர்றாரு. அவர் என்ன சொல்கிறார் சார், அவர் பேர் எல்லாம் அன்பே சேதுவா ஏதோ ஒரு சேனல். அந்த சேனலில் ஒவ்வொரு கோயிலாக காட்டுறாரு. இடிஞ்சு தொங்குது, லிங்க ரோட்டில் கிடைக்குது சார். திருமுக்களுக்கு கூட்டி போங்க, கேவலம் சார். இதை பேசுனீங்கன்னா நார அடிச்சுடுவேன். என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கோயில் இருக்குது, தொங்கி விழுகுது. இதுக்கெல்லாம் நீங்கள் புறணமைப்பு சொல்லி இந்த கோயிலோட இதெல்லாம் ஸ்டேட் ஆர்கியாலஜியில் கொடுக்கறத விட்டுட்டு நான் பண்ணுறேன்னு சொல்லி இந்த அறநிலைத்துறை என்ன செய்கிறாங்க? ஸோ கோடிக்கணக்கான பணம் இருக்குது. மிஸ்டர் ஸ்டாலின் தானே சார் பேர் சொன்னீங்க யாரோ, அவர் கையில் சிஎம் ஃபண்ட் இருக்குது, சிஎம்மோட ஃபண்ட் இருக்குது. கவர்மெண்ட் கிராண்டெல்லாம் விட்டுருங்க, அவர் ஃபண்டில் மட்டும் நூறு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க டொனேஷன். அவர் பணம் இல்லை, டிஎம்கே பார்ட்டி பணம் இல்லை, அவரோட ஃபாதர் மிஸ்டர் கருணாநிதி கொடுத்த ஃபண்டெல்லாம் கிடையாது, ஜெயலலிதா மேடம் கொடுத்த பணம்லாம் கிடையாது, எல்லாம் பிரைவேட் ஆள் கொடுத்துருக்க பணம் நூறு கோடி போட்டு இல்லாமல் ஒரு தனி ஒரு பிஸ்னஸ் மேன் மூணு நூற்றி நா மூணு கோடி நாற்பது லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் கொடுத்த பணம் ஒரு பணம். அதுக்கடுத்து டெம்பிள் டெவலப்மெண்ட் மட்டும் எட்டு புள்ளி தொண்ணூற்றி மூணு கோடி. அப்புறம் டெம்பிள் டெவலப்மெண்ட் ரெனோவேஷன் ஃபண்டு அது ஒரு எட்டு புள்ளி ஒம்பது கோடி. அப்புறம் சிஎம் ஃபண்டு ஃபார் டெவலப்மெண்ட் அது ஒம்பது கோடியே எண்பத்தி மூணு ஃபண்டு, ஒம்பது கோடியே எண்பத்தி மூணு ஒம்பது கோடி எண்பத்தி மூணு லட்சம் இப்படின்னு சொல்லி ஒரு. அப்புறம் டூரிசம் டெவலப்மெண்ட் ஃபண்டு, ஆதி திராவிடர்கள் கோயிலை கட்டணுமா, இதெல்லாம் என்ன, அதை போட்டு அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு கோடி. அப்புறம் வில்லேஜ் கோயில் ஒன்று இருக்கான், அவங்களே பிரிக்கிறாங்க ரெண்டா, அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு கோடி பழனியிலேருந்து கொடுக்குறாங்க. இது மாதிரி கோடிக்கணக்கான ஃபண்டு எக்கச்சக்கமாக இருக்கு. கோயில்கள் தொங்கி தொங்கி உடஞ்சு தொங்குது, போய் ரத்த கண்ணீர் விடுறோம். ஆனால் அதோட விளைவு தான் சார் இவங்களெல்லாம் சேர்க்கிறேன். சத்து பத்தலை எனக்கு. அதோட விளைவு எப்படியாவது முயற்சி பண்ணி அப்போ இன்னொரு ஒன்றும் பொய் சொல்ல விரும்பலை. நான் என்னுடைய ஐடென்டிட்டியை நான் ஃபேக் பண்ணுறவன் கிடையாது. ஃபேக்குன்னு என்ன, போலி ஆக்கிறவன் கிடையாது. இன்னொரு எண்ணம் என்ன தெரியுமா? இது இல்லைன்னா என்ன செய்யணும்? இப்போ சார் கேட்டாங்க, கவர்மெண்ட்டுக்கு போய் இங்கே என்ன நீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு ஏற்கனவே போன ஆர்டர் எவ்வளோ இருக்குது தெரியுமா? நூற்றம்பது ஆர்டர் இருக்கு. இரு இருங்க, நூற்றம்பது ஆர்டர் இருக்கு. என்னாச்சு? நூற்றம்பது ஆர்டர் வாங்கி என்ன பிரயோஜனம்? எல்லாருமே போராடிட்டு ஒன்று.
இப்போ நீதிமன்றத்தை நம்பலையா சார் நீங்கள்? இப்போ நீதிமன்றத்தை நீங்கள் நம்பலையா
அடுத்த கேள்வி, நான் அந்த கேள்வி நான் கேட்க, நீதிமன்றம் ஆர்டர் போடுது, செயல்படுத்த மாட்டேது கவர்மெண்ட். இப்போ தான் கேட்குறேன், நீங்கள் நம்புறீங்களா நம்புறீங்களா? மாட்டிக்கிட்டீங்களா? இரு இருங்க, மாட்டிக்கிட்டா இல்லையா?
சார்? நீ
இப்போ இரு இருங்க, நீதிமன்றம் ஆர்டர் போட்டுருச்சு, நீதிமன்றத்தை அரசாங்கம் செயல்படுத்த மாட்டேங்குது.
சரி சார்,
இப்போ நீதிமன்றத்தை நம்புறீங்களா நம்பலையா? மாட்டிக்கிட்டீங்களா?
கடைசியாக நம்ம நீதிமன்றத்தை அப்ப நம்பல சார்.
ஓ, நம்ப என்ன கேட்கக்கூடாது, நீங்க ஒரு ஆள் தான் சொல்லணும்.
சார், அறநிலையத்துறை கலெக்ட்
உங்களை
சார்
அறநிலையத்துறை வந்து இருக்கணுங்கிறீங்களா வேணாங்கிறீங்களா?
சார் அப்படி அவங்க அவங்க சார் இது இருக்குது சார்.
அப்போ
நீங்க இருங்க.
சார் அவங்க தான் சார், அவங்க இல்லைன்னா நான் இல்லை சார்.
நான் கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
நீதிமன்றம் வேண்டாமா இல்லையான்னு சொல்லலை சார், அது பயனுள்ளதா இல்லையே சார், பயனுள்ளதா வரமாட்டேங்குது சார்.
நீங்க கேட்காதீங்க, இங்க பேசிட்டு இருக்கோம். அறநிலையத்துறை இருக்கணுங்களா வேணாங்கிறீங்களா?
சார் அறநிலைத்துறைக்கே நீங்க போகக்கூடாது. அந்த அறநிலைத்துறை ஆட்டி படைக்கக்கூடிய சட்டம் இருக்கு இல்லையா, அந்த சட்டம் கவ அந்த கமிஷனரை சர்வாதிகாரி ஆக்கி வச்சிருக்கு. சர்வாதிகாரி, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க சார். அறநிலைத்துறையோட சேர் கமிஷனர் யாரு? சர்வாதிகாரியோட பவர். கையெழுத்து போட்டா நல்லா கவனிங்க சார். ஒரு கோயிலுக்கு வருமானம் ஒரு நாளைக்கு பதிமூணு ரூபா அறுபத்தொன்பது பைசா. இப்போ கேளுங்க சார், நம்புறீங்களான்னு உங்களை நான் கேட்குறேன் சார். இருங்க கோச்சுக்காது. ஒரு கோயிலோட வருமானம் எவ்வளோ சார் சொல்லுங்க? பதிமூணு ரூபா சார். சொல்லவே மாட்டேங்கிறார். பதிமூணு ரூபா அறுபத்தொம்பது சொல்லுங்க சார், அறுபத்தொம்பது பைசா.
அறுபத்தொம்பது வயசு
அதுல அந்த கோயிலில் குட்டிக்கலாட்டம் நடக்குமா நடக்காதா? வருமானமே பதிமூணு ரூபா தான். எண்ணெய் போடணும், விளக்கு போடணும், விளக்குல எண்ணெய், எண்ணெயில திரி, திரிய கொளுத்தத்துக்கு நெருப்பட்டி, நெருப்பட்டை கொளுத்தத்துக்கு ஒரு ஆள், அவங்களுக்கு சம்பளம், மணி அடிக்கிறது, இதெல்லாம் போது பதிமூணு ரூபா பத்தொம்பது அறுபத்தொம்பது பைசா. இது ரெக்கார்டடாக சொல்றேன். அந்த கோயிலில் முறைகேடு நடக்குமா நடக்காதா சொல்லுங்க சார்? நடக்குமா சார்?
அறநிலையத்துறை சீர்படுத்தணுங்கிறீங்க அப்படித்தானே?
இதான திரும்பி சீதைக்கிறாம முதல்ல அந்த கோயில்ல வாய்ப்பு இருக்கா இல்லையா? இருக்கு.
இருக்கு சார்.
எப்படி பதிமூணு ரூபாயில எப்படி வரும் சார்?
அதை எப்படி சார் நடைமுறைப்படுத்த முடியும்? பதிமூன்று அவங்களோட வருமானங்கள் என்ன சார்?
பதிமூணு ரூபாயில எப்படி?
இதானே வருமானங்கிறீங்க,
இல்ல பதிமூணு ரூபாயில முறைகேடு நடக்குமா? இருக்காது இல்லையா? டீ விலையே பதினாலு ரூபா தானே.
Right sir?
அது ரைட்டுன்னா உங்க மனசுக்குள்ள ஒரு விஷத்தை வச்சிருக்கீங்க. எப்படி இப்ப கண்டுபிடிச்சுட்டேன்? எப்படி கேட்டீங்கன்னா நல்லதுதான், ஆனா சார் அப்படின்னு பய சார் பதிமூணு ரூபா வருமானம் உங்களுக்கு கிடைக்குது, நீங்க எப்படி சார் குற்றம் பண்ணுவீங்க? டீ கூட உங்களால குடிக்க முடியாதே சார். பதிமூணு ரூபா அறுபத்தொன்பது டீ நீங்க சர்வே பண்ண முடியாது, உள்தனிமன் உங்களால் வாங்க முடியாது, பென்சில் வாங்க முடியாது, பேனா வாங்க முடியாது. அப்படிங்கும் போது அந்த பதிமூணு ரூபா வச்சு நீங்க எப்படி முறைகேடு செய்வீங்க? வேற தப்பு பண்ணுவீங்க, அது வேற. இந்த பதிமூணு ரூபா பண்ண முடியாதுல்ல அப்படின்னா அந்த பதிமூணு ரூபா கோயிலை நீங்க எப்படி எடுத்தீங்க? அப்படி இப்ப தெரியுதா உங்களுக்கு? அந்த பதிமூணு ரூபா கோயிலை அறநிலையத்துல எத்தனை கோயில் எடுத்திருக்கு?
முப்பதாயிரத்துக்கு மேல முப்பதாயிரத்துக்கு மேல.
எவ்வளோ? ஒருத்தர் சொல்றாரு இன்னும் எக்ஸாக்டா, அவர் தான் ஸ்ரீரங்கம் யாரு ரங்கநாதர். அவர் மேல விட பிடிச்சி உள்ள தூக்கி போடுறது ரெடியா இருக்கிறாங்க, பை கேஸ் போட்டு ஏதாவது ஒரு கேஸை கீஸை போட்டு போடுவாங்க. ஆனா எக்ஸாக்ட் ஃபிகர் சொல்லிடுறேன் சார். முப்பத்தி நாலாயிரத்தி நூத்தி பத்தொன்பது கோயில் எடுத்திருக்காரு சார். நான் கட்சி இல்லை, என்னை கொதறுங்க, ஆனால் நியாயமான பிரச்சனை சார். முப்பத்தி நாலாயிரத்தி நூத்தி பத்தொன்பது கோயிலுக்கு வருமானம், வருட வருமானம், நாள் வருமானம் பதினாலு ரூபாலேருந்து இருபத்தி ஏழு ரூபா. காலரை புடி, என்னைய காலரை புடி தப்பு. அந்த கோயில் எடுத்தா அர்ச்சகர் இருப்பாங்களா, இருக்கவங்க ஓடிடுவாங்க. அர்ச்சகருக்கு மாச கூலி எவ்வளோனா ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்கன்னா கவர்மெண்ட்ல. ஏன் உன் டிரைவருக்கு கூட, சிஎம் டிரைவருக்கு, மினிஸ்டர் டிரைவருக்கு கூட, உன் டிரைவருக்கு கூடியா ஆயிரம் ரூபா குடியா நீ சரியான ஆள்னா? பன்னெண்டாயிரத்தி சொச்சம் கோயில்ல பத்தாயிரம் கோயில், மிச்சம் ரெண்டாயிரம் அர்ச்சகர் அந்த ஆயிரம் ரூபா இல்லாம எங்க போவா? சிலையை விற்பாங்களா? இல்ல அவங்க சாராய கடை வச்சிருக்காங்களா? ஏ பார்ட்டி சாராய ஓனர், பி பார்ட்டி சாராய ஓனர், பழைய ஆளு சாராய ட்ரேடர். அவங்க ஆக்சுவலா நாட்டு சாராய வித்தவன் என் நான் இருக்கும்போது அடிப்பேன் நாட்டு சாராய, அடியை போட்டு எல்லாம் ரெக்கவர் பண்ணேன். இப்போ கவர்மெண்ட்டே இருக்கு, யாரை போய் அடிக்க? சிஎம் போய் அடிக்க முடியுமா? கமான் ஓகே, சாராய ஓனர் அவங்க, இவங்க ஒரு ஓனர், அவங்க ஒரு ஓனர், மாறி மாறி ஓனர். எது இருந்தாலும் பத்து லட்ச ரூபா கொடுப்போம், செத்து போயிட்டான். எங்க எனக்கு பிரச்சனை என்னன்னா தெய்வ விக்கிரகங்களை இருக்காது. ரைட் சார், அப்புறம் சார் அடிக்கிற ரெண்டு பேரும் நான் கேட்க உங்களுக்கு கிடையாது சார். அப்புறம் நல்லா பேசுறாரு சார். உங்களுக்கு சார், நீங்க டிவி, உங்க டிவி சார். சார் கேளுங்க சார், முன்னாடி வாங்க சார், இருங்க சார், இருங்க சார், கோச்சிக்கிறார் சார்.
திருமேனியை பத்தி சொன்னீங்க.
ஆ
கோயிலோட இடங்கள்லாம் இந்த பல்லாயிரக்கணக்கான, அதாவது ஆயிரம் கோடிக்கு மேல இருக்கிற இடங்கள்லாம் இருக்கு.
ஆயிரம் கோடிக்குன்னு ரூபாயா சார்?
ஆமா, அதாவது இப்ப தாயுமானவர் சொன்னீங்கன்னா அதுக்கு என்ன நீங்க நடவடிக்கை எடுக்க போறீங்க?
ஆயிரம் கோடிக்கு மேல என்ன சொல்லணும் சொல்லுங்க சார். ரைட், இப்போ சார் நல்லா பாருங்க, இருக்கு, செயல்படலை சார்.
நீதிமன்ற உத்தரவுகள் இருக்கு, செயல்படும்.
ஒரே ஒரு வார்த்தை கொஞ்சம் கூச்சப்படுவார். பக்கத்தில் என்ன சைட்டில் லைட்டாக ஒரு மூணாவது ஆள் ஒரு ஆள் நிற்கிறார் பாருங்க, ஒல்லியா ஒரு ஆள் நிற்கிறார். இவர் பார்த்தீங்கன்னா நல்ல பேர் சொல்லுவா, கெட்ட பேர் சொல்லுவா. நான் இவருக்கு நூறு பர்சன்ட் டிக் கொடுப்பேன். எனக்கு என்னை பொறுத்தவரைக்கும் துண்ட சம்பளத்தில் ஓடி என்னைக்கு அவர் அடித்து காலி பண்ணுவாங்க. நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது, ஆனால் அது நடக்கும். அப்படிப்பட்ட உழைப்பாளி ஓடுறார். நான் நம்புறேன் அவரை. இவரே கோயிலேருந்து எதுவும் எடுக்க மாட்டார், இதை வச்சு எதுவும் சம்பாதிக்க மாட்டார். நான் I believe it. அவர் ஏமாத்துறான்னு ஆண்டவனுக்கு தான் பதில் சொன்னேன். ஆனால் இருங்க, கேஸை போட்டார். இவர் போட்ட கேஸ் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக சில வாங்கியிருக்காரு. ஆனால் நெட் ரிசல்ட் ஒன்றுமே நடக்கலை சார். அப்படின்னா சார் நான் போட்ட கேஸே வரலையே சார், எங்கே போடுவீங்க? அப்புறம்
அப்ப நீதிமன்றம் நம்பல சார், நீதிமன்றத்தை நம்பல நீங்க.
அப்படி பேச முடியாது. அது நீங்க, நான் நம்பல சார், நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க.
கடைசியா கடைசியா ஒரு கேள்வி
உங்க பேர் சொல்லுங்க.
ராஜசேகர்.
ராஜசேகர் நம்ப மாட்டேங்கிறாரு, எந்த டிவின்னு தெரியல.
சார், கடைசியா கடைசியா ஒரு கேள்வி.
பதில் நான் முழுக்க முழுக்க நீதிமன்றத்தை நம்புறேன், சுப்ரீம் கோர்ட்டை நம்புறேன். ஆனா வேலை நடக்க மாட்டேங்குது.
அப்ப வேலை நடக்கலன்னா நம்பல
நீங்க தான் பார்த்து சொல்லிக்கிட்டு, நீங்க தான் நம்ப மாட்டேங்கிறீங்க. நீங்க நம்புனீங்கன்னா நான் நம்புறேன், நீங்க நம்பலைன்னா நம்பல. நீங்க இவ்வளவு துறையில இருந்துகிட்டு நீதிமன்றத்துக்கு நீங்க கூலியா வாங்கிட்டு இருக்கா உங்களுக்கு.
சாரு நிறைய முறை நீதிமன்றத்தை நாடி இருக்காரு.
ஆமா, நெட் ரிசல்ட்டே கிடையாது, ஜீரோ.
அதுக்கு என்ன சொல்யூஷன்?
இருங்க சார், இருங்க. Net result zero, net result sir. இங்கே வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எத்தனை வாட்டி கோயிலுக்கு போவேன் நான், இது நீதிமன்றத்துக்கு போவேன், இதுதான் வேலையா? அப்ப என்ன செய்யணும்னா கவர்மெண்ட் அந்த ஹெச்ஆர்என்சி ஆக்டை காலி பண்ணிட்டா இவருக்கு வேலையே இல்லை. ஆக்டை காலி பண்ணிட்டோம். யார் ஆக்டை ஆக்டை காலி பண்றாங்க? மாற்றம் நடக்கணும். மாற்றம் நடக்கிறதா இருந்தா யாரு காலி பண்ணுவா? காலி பண்றவனுடைய யோகிதை, வாக்கு, நாக்கு என்ன, பொலிட்டிக்கல் ஸ்டாண்டிங் என்ன? இன்னைக்கு சொல்லிட்டு நாளைக்கு மாத்தி விட்டுட்டா போச்சு. ஒரு ஆள் கூட இந்த கேஸுக்கு என்கிட்ட வரமாட்டேங்கிறாங்க.
ஏபி வரமாட்டேங்குது, ஏபி வரமாட்டேங்குது, பிசிடி எல்லாம் வரமாட்டேங்குது. சாராயத்துக்கு தான் எல்லாரும் போறாங்க. அம்புட்டு பேர் அதுக்கு தான் போறாங்க. கோயிலுக்குன்னு வரும்போது வரமாட்டேங்கிறாங்க, பயந்து நடுங்குறாங்க. வர்றதா இருந்தால் உட்காந்து பேச சொல்லுங்க, நான் வர்றேன். ஆனால் டிவிக்கு வரமாட்டேன், பொது மேடைக்கு வரமாட்டேன். இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து அவன் கேட்கணும். Right sir?
Sir, இப்ப வெளிநாட்டுல கடத்தல் சிலையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இந்தியா கொண்டு வரும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
ஆ அது நல்ல கேள்வி சார். நான் பதில் சொல்லிடுறேனே. இதுக்கு பதில் சொன்னாலும் என்னைய முன்னெடுத்து பண்ணி தானே கேட்குறீங்க. அது என்ன நானும் பெரிய ஆள் மாதிரியும் உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுனாலே எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொன்ன உடனே தமிழ்நாட்டு மக்கள் யார் ஆடுற ஓட்டு சார் உமானிக்கல நம்பிக்கை இருக்குன்னு சொல்லு, கிச்சு கிச்சு கிச்சின்னு ஒரே ஆளுக்கு ஓட்டு போட போய் இல்லையே.
சார், நீங்க சிலை கடத்தல் தரப்பு பிரிவு சேர்ந்த பிறகுதான் சார் வெளிநாட்டுல சிலைகள் இருக்குங்கிறது மக்கள் மத்தியில் தெரியும், மக்கள் மத்தியில தெரிய வந்திருக்குன்னு சொல்றாங்க.
லைட் ஐஸ் வச்சுட்டார் சார். இப்போ ஃபுல்லாக ஐஸ் வச்சுட்டார் சார் எனக்கு. சார் இருக்கு.
கேட்டீங்களா? பத்து ஆண்டுகள் இருந்திருக்கீங்கன்னு சொல்றீங்க.
அதுக்கு என்னன்னா இப்போ அந்த டிப் சார்
சார், எத்தனை எத்தனை சிலைகள் நம்ம நாட்டு சிலைகள் கடத்தப்பட்டிருக்கு, எத்தனை சிலைகள் மீட்கப்பட்டிருக்கீங்க? அது
சொல்லவா சார்? நல்ல கேள்வி சார், சொல்லிடவா சார்? சத்தியம் சார், நியாயமான கேள்வி சார். இவரை யாருன்னு நான் கேட்கல, உங்க பேரை கேட்டது மன்னிப்பு கேட்கிறேன், சும்மா ஜாலியாக கேட்டேன் சார். சத்தியம். மொத்தத்தில் சார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அதில் இருபத்தாறு இருபத்தி ரெண்டு எழுதிக்கிடுங்க. அப்போ ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு தெய்வ விக்கிரகங்கள் களவு போயிருக்கு. எங்கேருந்து?
தமிழ்நாட்டில்
இல்லை சார், இல்லை, மொத்தத்தில் இந்தியாவிலேருந்து மொத்தத்தில் போயிடுச்சு.
இந்தியாவில் இருந்து
இந்தியாவிலேருந்து மொத்தத்தில் எல்லாம் போயிடுச்சு.
அறுநூத்தி அறுநூத்தி இருபத்தி
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு தெய்வ விக்கிரகங்கள் ஆர்டிஃபேக்ட்ஸும் இருக்கும், அதில் மொத்தம் போயிடுச்சு. இது ஆத்தென்டிக்காக நீங்கள் எழுதலாம், இந்துக்காரங்க எழுதலாம், என்னை நம்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா என்னை ப்ராசிக்யூட் பண்ணலாம்.
சரி.
நீங்கள் போட்டு உங்கள் மேலே ஏதாவது பிரச்சனை வச்சா நான் நிற்பேன். அதில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் யாரோ ஒருத்தன் வேலையில் இருந்தான். எங்கள் தான் ஐடல் விங் சைடில் ஒரு ஆள் ஒல்லியாக மீசை வச்சுட்டு உட்காந்து அந்த ஆள் டிஐஜி அப்போ இருந்தார். அவர் இப்போ இருக்காரு இல்லையா நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கிறோம். அவர் இருக்க போகும்போது என்ன செய்ய, வெளிநாட்டிலேருந்து ஒரு ஆளை பிடிச்சிட்டு வந்தார். அவன் செவப்பாக இருந்தான். ஆனால் இந்தியாக்காரன் அவன் இங்கேருந்து எடுத்துகிட்டு போனான். எண்பது விழுக்காடு அவன் எடுத்திருக்க சிலை எல்லாம் இவன் இங்கேருந்து எடுத்த நூறு விழுக்காடு இவன் எடுத்தான்னா அந்த நூறு விழுக்காடு சிலைகளை எண்பது விழுக்காடு பாம்பேக்காரன் எடுத்துட்டு போனான், வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சான். இதை எல்லாமே அவனுடைய கேலரியில் வச்சிருந்தான். அவன் கேலரியில் வச்சிருந்தார், பாவம் பெரிய மனுஷன் வச்சிருந்தார். அவரோட சிலை வச்சிருந்தது தான் இந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு ஆர்ட் ஆஃப் the past கேலரியில் இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருக்கு. எப்படி தெரிஞ்சிச்சு அவங்களுக்கு அப்படின்னா, இந்த குற்றவாளியை நான் பிடிச்சி வந்தேன் இல்லையா, ஆனா அவரை தான் காப்பாத்துறேன்னு சொல்லி என்னைய சொன்னாங்க. அவனை நான் காப்பாற்று பத்து வருஷம் தண்டனை தண்டனை வாங்கிட்டு இருக்கு சார். அவர் விசாரிச்சேன்ல, தகவலை கொடுத்துக்கிட்டே இருக்கு அமெரிக்காவில். நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்கு. தகவலை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பாட்ச் பாட்சா கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த தகவலை வாங்கினவர் தான் ரங்கராஜன் கோபாலன். அவரு ஒரு ஐயங்கார். எதுக்கு சொல்ல வரேன்னா, அங்க வேலை பார்த்தார் வெளிநாட்டுக்காரர். அமெரிக்கன் எம்பாசியில் அவர் வேலை பார்த்தார், ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி. அவர் மூலமா நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இது போக அங்க இருக்கக்கூடிய நியூயார்க்கில் இருக்கக்கூடிய ப்ராசிக்யூட்டர்னு சொல்லுவாங்கல்ல, ப்ராசிக்யூட்டர்னா பெரிய ஆள், கேஸ் போடுறவர், சீஃப் ப்ராசிக்யூட்டர் மேத்யூ மெக்டொனாஸ் மெக்டொனாஸ் அவரும் வர்றார். இன்வெஸ்டிகேட் பண்ணுவார்ல ஏமாறி ஒருத்தர், அவர் பிரெண்டன் ஈஸ்டர், ரெண்டு பேரும் வர்றாங்க உயிரோட. ரெண்டு முறை என்னை பார்க்குறாங்க. ரெண்டு முறையும் அவரை பார்த்து தகவலை பரிமாறுறேன். அவங்க அவங்க தகவலை என்கிட்ட கொடுக்குறாங்க. எனக்கு வேண்டிய தகவலை அவருக்கு கொடுக்குறேன், நான் என்னுடைய தகவலை அவங்களுக்கு கொடுக்குறேன். ரெண்டு பேரும் பாரிக்கிட்டு அதனுடைய விளைவு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல போன உடனே நூறு வாரண்டுக்கு குறையாம எக்ஸிக்யூட் பண்ண அடி அடி அடின்னு அடிக்கிறார். எட்டு இடங்கள்ல அடிக்கிறார். ஒன்று பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு டோர் நம்பர், மேடிசன் அவென்யூல இருக்கக்கூடிய ஆர்ட் ஆஃப் the past கேலரியில அடிக்கிறாங்க. அதுக்கடுத்து Sophia self store Amsterdam avenue, இதெல்லாம் யார் சார் சொல்லுவா? ஆம்ஸ்டர்டாம் அவென்யூல இருக்கு, அதுல ஒரு மூணு இடத்த அடிக்கிறாங்க. அதுக்கடுத்து சிர்கர் கேலரின்னு ஒரு அதே நியூயார்க்ல லாங் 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 ஐலாண்ட் சிட்டின்னு இருக்கு, அந்த இடத்துல வச்சு அடிக்கிறாங்க. இது மாதிரி ஒரு எட்டு இடம் எட்டு இடத்துல ரெய்டு நடக்குது. அதில் கைப்பற்றப்பட்டது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு தெய்வ விக்கிரகங்கள் இந்தியாவிலிருந்து கொண்டு போடப்பட்டவை, திருடி கொண்டு போடப்பட்டவை, இல்லீகலாக எக்ஸ்போர்ட் பண்ண. அப்பெல்லாம் சட்டம் இருக்கு, அரசாங்கம் உயிரோடு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் சீஃப் மினிஸ்டர்லாம் உயிரோடு தான் இருந்தார், நல்லா தெரியும், உயிரோடு இருந்தார். இந்தியாவிலும் இப்போ பிரைம் மினிஸ்டர்லாம் இருந்தார், உயிரோடு தான் இருந்தார். நான் வெரிஃபை பண்ணி பார்த்தேன் செத்துட்டாங்களா இல்லைன்னு, ஆனால் உயிரோடு இருந்தார். அப்புறம் உயிரோடு இருக்க போகும்போது அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களா சார்? புரியுதா இல்லையா? ஆ, அப்படியோட வெளியே போயிடுச்சு. உயிரோடு தான் இருந்தார். பொன்மாணிகளும் உயிரோடு தான் இருந்தார். ஆனால் திருட போகும்போது நான் இல்லை, திருடு முடிச்ச பிறகு என்னை போடுறாங்க, நான் பிடிச்சி போடுறேன். நான் பிடிச்சி வாயெல்லாம் கிழிக்கல, ஆண்டவன் எனக்கு ஒருத்தனை பிடிச்சி கொடுத்தான். அவனை பிடிச்சி கொடுத்து இங்கே கொண்டாந்தோம். கொண்டாந்து அவரை கொண்டாந்து இங்கே விசாரித்த பிறகு தகவலை கொடுத்தனுடைய விளைவு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எக்ஸ். அதுக்கு பிறகு அந்த தெய்வ விக்கிரகம் சீஸ் பண்ணுது. இன்னொருத்தர் யாரும் சொல்ல முடியாது. சில பேர் சொல்றாங்களே ஏழை போட்டா தின்னாங்கன்னு ரொம்ப கேவலமான ஆள்லாம் பேசுறாங்க, பெரிய ரேங்க்லாம் வச்சுட்டு. ஒரு கழுதைக்கு ஒரு ஒரு மண்ணாங்கட்டிக்கு அவங்களால ரெக்கார்ட் பண்ண முடியல. ஏழியா நான் போலீஸ் ஆஃபீஸர் உள்ள மூணு போலீஸ் ஆஃபீஸர் உள்ள போட்டு பார்த்தா நான் போய் அவனை காப்பாத்துறான்னு டிஎஸ்பி மூணு பேர் ஆயிரம் அரெஸ்ட் ஆயிட்டாங்க. அடிஷனல் கமிஷன் ஆகி அரெஸ்ட் ஆயிட்டாங்க. இன்னொரு அடிஷனல் கமிஷன் அரெஸ்ட் பண்ணு, கமிஷனர் அர ஹெச்ஆர்என்சி அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள வைக்கிறேன். உள்ள வச்ச மேஜிஸ்ட்ரேட்டு நானும் அவரும் என்ன என் டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்குறாரு, மேஜிஸ்ட்ரேட் போய் ஹலோ ரிமாண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு வேலையை பரியான்ட்டு போயிடுவார். இண்டிபெண்டன்ட் மேன் அவர் ரிமாண்ட் பண்றாரு. அப்போ விசாரிப்பார். அப்போ தப்பா போச்சுன்னா அவருக்கு அது பொறுப்பு இருக்கும், மாட்டிக்கிடுவார். அப்போ தப்பான ஒரு ஆளை பண்ண முடியாது. அதனால நான் பத்து வருஷ தண்டனை வாங்கி உள்ள வச்சிருக்கோம். இப்போ அதுலேருந்து வரப்பட்டதுல இப்போ கொடுத்துருக்காங்க சார். நான் பதவியை விட்டு வெளியே வந்துட்டேன். வந்த பிறகு போன வருஷம் இதை நீங்க அதிகப்படியா உங்களை குறை சொல்றேன்னு தப்பா எடுக்கக்கூடாது. ஆங்கில பத்திரிகை நார்த் இந்தியாவுக்கு கொண்டு போறது ஆக நல்லது, ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன காரணம்னா இந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு தெய்வ விக்கிரகத்துல ஆயிரத்தி நானூத்தி பதினாலு தெய்வ விக்கிரகங்கள் ரெக்கார்ட் பண்ணதுல நான் போட்டு உயிரி மேலே முன்னே என்கிட்ட கூட கூடுன்னு கேட்டேன். சார் சார்ஜ் ஷீட் நீங்க போடல, நாங்களும் சார்ஜ் ஷீட் போடல அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நான் வெளியே வந்த பிறகு சார்ஜ் ஷீட் போட்டார் சத்தியமா. அதனால என்னைய யாரும் கேட்கல கேட்கல முடியும். வெளியே வந்த பிறகு தான் சார்ஜ் ஷீட். ரெண்டாவது வெளியே வரதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாசம் இருக்கலாம், அப்போ போட்டார். அப்போ போட்ட பிறகு எனக்கு தகவல் கிடைச்ச தூக்கி வாரி போட்டு இதை கொடுத்தது எட்டு மாசம் பத்து மாசத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்கோம். வாஷிங்டன் டிசின்னு ஒரு இடம் இருக்கா இல்லையா அமெரிக்காவில், அது எனக்கு தெரியுமில்ல எல்லாருக்கும். அதுல இருக்கிற இந்தியன் ஹை கமிஷன்ல இருக்குன்ற அதை எடுத்து வரணுமா இல்லையா? என்ன சார் ஆப்போசிஷன் கேட்க வேணாமா இல்லையா? உங்க ஆளு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வேண்டாத ஆள் யாரு? உங்க மிஸ்டர் ஸ்டாலின். ஆமா இல்லையா? இல்லையா? ஏன் கொதறவரை இதை வச்சு அழகா கேட்கலாமே. கேட்கமா அப்போ உங்க ஆளு உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறா. விரோதி, தெய்வத்தோட விரோதி, கோயிலோட விரோதின்னு கணக்கு போடணுமா இல்லையா? கேமா அப்படித்தானே போட முடியும், வேற வழி இல்லையே.
கடத்தப்பட்ட சிலைகள் ஐம்பொன் திருமேனியா சார்?
ஆ, ஐம்பொன் தாங்க, செப்பு திருமணி தான் சார் ஐம்பொன்பாங்க. நீங்கள் குழம்பிக்கிட்ட வேணாம் சார். ஐம்பொன்னு ஒரு பெரலியை கிளப்பிட்டாங்க. செப்பு திருமணி எண்பது பர்சன்ட் செப்பு இருக்கும், பதிமூணு பர்சன்ட் வந்து காப்பர் இருக்கும். எண்பது பர்சன்ட் காப்பர் இருக்கும், பதிமூணு பர்சன்ட் இது பித்தளை இருக்கும். அதுக்கடுத்தது வெள்ளி ஈயம் இருக்கும், அதுக்கடுத்தது கோல்டு இருக்கும் ஒரு பர்சன்ட், வெள்ளி இருக்கிற வெறுமனை வெள்ளி அது ஒரு ஒரு பர்சன்ட். மொத்தத்தில் இவ்வளோ கொஞ்சம் மாறி மாறி. ஆனால் எண்பது பர்சன்ட் எண்பத்தி மூணு பர்சன்ட் செப்பு இருக்கும். இதுதான் சார் செப்பு திருமணி. இதுக்கு அதுக்காக விலை இல்லை சார், அதோட வயது அப்படின்னா அந்த இது சிலை செஞ்சப்ப அவன் காட்டு மிராண்டியா இருந்திருக்கான். அவன் பார்க்கறான், என்னடா நம்மளுக்கு இத்த வருஷத்துல தஞ்சாவூர் சிலை, தஞ்சாவூர் சிலை இருக்க செஞ்சு கொடுத்து அவர் யாரு? ராஜராஜ சோழன் தப்பா சொல்லுவீங்க இல்லையா? அவரும் அவரோட பொண்டாட்டியோட சிலையை செஞ்ச வருஷம் யார் யாருக்கும் தெரியுமா? யார் செஞ்சான்னு சொல்ல முடியுமா? எத்தனை யூடியூப் பாக்குறீங்க? எத்தனை யூடியூப் கேமா? எப்ப எத்தனை பேர் ஹிஸ்டாரியன் இருக்காங்க? எத்தனை பேர் ஆர்கியாலஜிஸ்ட்? ஒரு ஆள் சொல்றாங்களா? அந்த தெய்வ விக்கிரகங்கள் தஞ்சாவூர்ல நான் பெரிய தப்பு பண்ணிவிட்டேன். இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ராஜராஜன் சிலை, அதோட அவரோட பேரு ஸ்வஸ்டி ஸ்ரீ உடையார் ராஜராஜத்தின் உடையார்னா சாமின்னு அர்த்தம், புரியுதா? அதுக்கு அடுத்தது அவர் பொண்டாட்டி லோகமாதேஸ்வரி, லோகமாதேவி அப்படிம்பாங்க. அதுக்காக அவ கட்டின கோயிலுக்கு பேர் லோகமாதேஸ்வரம் அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு பேரோட தெய்வ விக்கிரகம், இந்த ரெண்டையும் செஞ்சவன் யாருன்னா பொய்கை நாடுன்னு ஒரு நாடு இருந்தது அன்னைக்கு. அந்த பொய்கை நாட்டு கிழவன்னா சீஃப், ஒரு ஜெனரல், சண்டை போடுறவன் தளபதி வச்சுக்கலாம். அவன்கிட்ட தான் இந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு. தஞ்சாவூர் கோயில எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அதுக்கு சீஃப் அவன் தான். அவன் பேரு மறவனார், இதுதான் பேரு மறவனார் ஆதித்ய சூரியன் என்ற தென்னவன் மூவேந்த வேளான், இதுதான் அவன் பேரு. அவன் பதிமூணு சிலை செய்தான். அந்த பதிமூணு சிலையில இந்த ரெண்டு சிலை ஐயாவோட, அவன் ராஜராஜ சோழனுடைய சிலையும் அவனுடைய மனைவியோட சிலை. அவரை செஞ்சவனை மறக்கக்கூடாது. அவரை கோயிலை கட்டினவர் மறக்க மாட்டேங்கிற, சிலை செஞ்சவரை மறக்கக்கூடாது. அவர் வந்து மறவனார் ஆதித்ய சூரியன் என்ற தென்னவன் மூவேந்த வேளான் பொய்கை நாட்டு கிழவன். இதுக்கு மேல டீட்டெயில்ஸ் இல்லை சார்.